ஆர்கியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் நடத்தும் இந்த பொன்னான விழாவுக்கு, தேசிய அளவில் நடக்கும் இந்த விழாவில் தமிழ்நாட்டில் இரண்டு இடங்கள் மட்டும்தான். ஒன்று தஞ்சாவூர் கோட்டை, அடுத்தது வேலூர் கோட்டை. வேலூர் கோட்டையின் சிறப்பு இதிலிருந்தே நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் அனைவரும் மகிழ்ச்சி அடைய வேண்டும். உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றோம்.
సరిగ్గా ఒక రెండు వేల పద్నాలుగులో అప్పుడే
ஓகே, ஸோ மேடையில் அமர்ந்திருக்கும் ச- சுரே சந்தோஷ் குமார், சூப்பர்டென்டென்ட் ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட் அவர்களுக்கும் மற்றும் வருகை தந்திருக்கும் மேடையை கொடுத்து அனைவருக்கும் கௌரவப்படுத்தும்படி கேட்டுக்கொள்கிறேன். You are welcome, sir. Just few minutes. Those are here, I welcome on behalf of uh, Archaeological Survey of India. It's a great pleasure to have with us our Mayor Madam that uh, on, in spite of uh, his, her uh, so many uh, works, she has come and uh, Sushant Kumar அவர்கள் மரியாதை செய்வார்கள்.
రిజర్వేషన్కి మద్దతు పలికారు. ఇంతమంది మద్దతుని కూడగట్టగలిగి ఈ రోజున మనకి రెండు వేల పదిహేను నుంచి యోగా దినోత్సవం ప్రారంభమైంది. ఈ రోజున మోదీజీ మోదీజీ గారి పిలుపు మేరకు యోగా ఒక భూ అంటే వన్ ఎర్త్ వన్ హెల్త్, ఈ ఆరోగ్యం థీమ్ ని ఈ వేదిక నుంచి భారత్ జాయ్.
கண்டறிந்த மெய்ஞான கலை, ஊன் உடம்பு ஆலயம் என்ற உண்மையை உணர்த்தும் உயர்ஞான கலை. எட்டு ரொட்டேஷன் வரும். நம்ம மெதுவாக வந்து அந்த தலையை சுத்துற சுட்டணும். Begin. Slowly right side, slowly, மெதுவாக வலது பக்கம் இந்த இந்த தலையை சுற்ற வேண்டும். Clockwise, anti clockwise, வலது பக்கம் பின்பு இடது பக்கம். பின்னாடி கேக்குதா? தெரியுதுங்களா எல்லாருக்கும்?
அடுத்து Forward, slowly forward. Three times. Backward three times. Okay, relax. மெதுவாக மெதுவாக வலதுபுறமும் இடதுபுறமும் தங்கள் கைகளை பயிற்சி செய்ய வேண்டும். Relax. Knee exercise. Slowly down. Chair position. Slowly up. Slowly down. இந்த பின்னாடி பாருங்க, கொஞ்சம் செய்யுங்க. நம்ம முட்டி எக்ஸசைஸ் தான் பண்ணணும். Slowly up. அந்த முடியாதவங்க நீங்க அப்படி நின்னுங்க. Slowly up. Slowly down. Slowly up. Relax. One, two, three, four, five, six, seven, eight, nine, ten. Relax. Slowly down. Slowly down. Standing position. Relax. Slowly down. Relax. Slowly and slow. அடுத்து ரொம்ப அருமையா செய்றீங்க, ட்ரை பண்ணுங்க.
Vrikshasana, tree pose. Slowly down, both arms slowly down. இந்த பேலன்ஸ் பண்ணுங்க. போத் ஆர்ம்ஸ் வந்து பேலன்ஸ் பண்ணி நேரா ஸ்ட்ரைட்டா காது ஓரம் அந்த ரெண்டு கையும் வந்து ஒட்டி இருக்கணும். Slowly down. Next asana, Padahastasana. இந்த பையன் பண்ணுவான், அதை ஃபர்ஸ்ட் பாருங்க, அதுக்கு மேல நீ செய்யுங்க. You will do. நம்ம பச்சை மூத்தாசனம் பண்றோம் இல்லையா, அதை உட்காந்துட்டு பண்றோம். இது ஸ்டாண்டிங்ல. அந்த ரெண்டு கையை வந்து பாத சைட்ல இருக்கணும். முடியறவங்க செய்யுங்க. அந்த ஃபோர் ஹெட்டு நம்ம என்ன பண்ணணும்னா நீல டச் ஆயிருக்கணும். முடிந்த அளவுக்கு செய்யுங்க. செய்யலாமா? Forward bend. Slowly slowly down. Boys செய்யுங்க. Down down. Slowly up. மெதுவாக இருக்கு. ஆசனங்களெல்லாம் பொறுமையாக தான் செய்யணும், மெதுவாக செய்யணும். Forward bend. Relax. Slowly upward. Slowly up. கையை வந்து இந்த பக்கம் வச்சுக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு பண்ணலாம். ஃபுல்லாக போகணும்னு அவசியம் இல்லை, முடிஞ்ச அளவுக்கு பண்ணலாம். You will do. எல்லாம் செய்யலாமா? ரெடி. பொசிஷன். ஜஸ்ட் அந்த வானத்தாவது பாருங்க. ரிலாக்ஸ். You will do. எல்லாரும் செய்யுங்க. அந்த உள்ளங்கையை வந்து பாருங்க. இந்த உள்ளங்கையை வந்து என்ன பண்ணணும், நம்ம பார்க்கணும். டச் பண்ண முடியாத வேண்டாம் போதும். ரிலாக்ஸ். செய்யுங்க. இந்த பொசிஷன் வந்தால் போதும். நீங்க காலை அசைச்சீங்கன்னா பட்டர்ஃப்ளை.
இப்ப பாருங்க, ஃபர்ஸ்ட் பாருங்க, யாரும் செய்யாதீங்க. You will see demo. வந்து உட்கார்ந்தானா இந்த பூரண வஜ்ராசன், நம்ம கால் மேல தான் உட்காரணும், புரியுதா? முடியறவங்க இது மாதிரி கூட உட்காரலாம், இது மாதிரி பிராக்டிஸ் பண்ணலாம். இது மாதிரி பண்ணும்போது இந்த நீ பெயின்லாம் வராது. ஏன்னா உள்ள இருக்கிற கழிவுகள்லாம் என்ன ஆகும்? அந்த ரத்த ஓட்டம் நரம்பு. ஃபர்ஸ்ட் இந்த பொசிஷன்ல பண்ணுங்க. பிளெக்சிபிலிட்டி இருக்கிறவங்க வந்து ஃபார்வர்ட். இப்போ ஃபுல்லா பண்ண பண்ணுங்க. ரிலாக்ஸ், ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து சிட்டிங்லேயே பாத்தீங்கன்னா உசட்டாசன் நீ செஞ்சு கேட்ப. முடிகிற அளவுக்கு பண்ணுங்க. அந்த சைடுல பாருங்க, கொஞ்சம் பெண்ட் பண்ணுங்க. இந்த ஸ்டூடெண்ட் எல்லாம் நம்ம செய்யலாம்லப்பா.
கரெக்டா செய்யணும், அப்பதான் இங்க வந்ததுக்கு மீனிங். சார் சொல்லிட்டே இருக்கிற சைலண்டா இருக்கீங்க, ப்ராப்பரா செய்யுங்க. ரைட்,
ரிலாக்ஸ்.
அங்க பாய்ஸ் சீக்கிரம் பண்ணு, போட்டோ எடுத்துக்கிறாங்க. உங்க போட்டோலாம் கேமரால வந்துரும்.
இது எல்லாமே அப்லோட் ஆகி டெல்லி போகும்டா.
ப்ராப்பரா செய், ஒரு செகண்ட் செய் போதும். அப்படியே பெண்ட் பண்ணி காலை முன்ன வெளி, அப்படியே படு படு, அப்படியே படு. குட்.
ரிலாக்ஸ், மெதுவா எழுங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ரிலாக்ஸ் பொசிஷன்ல உட்காந்துங்க. புஜங்காசனா அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. அதுலயே தான் புஜங்காசனம். அப்படியே நம்ம கோபுரம் மாதிரி பொசிஷன் பண்ணுவோம், இந்த பாம்பு மாதிரி. அவன் செய்வான் பாருங்க, அப்படியே படுத்துட்டே பாருங்க. மெதுவா என்ன பண்ணுவான் போய் பார்ப்போம். அந்த மாதிரி ஹெட்டை வந்து மேல பார்க்கணும் அப்படியே. இந்த ஆசனம் பேரு புஜங்காசனம். பண்ணுங்க, எல்லாம் பண்ணுங்க. அந்த பின்னாடி பாரு, புஜங்காசனம் போயிடுங்க எல்லாம். நம்ம சின்ன கீழே தான் இருக்கணும், கால் மட்டும் தான் மேல போகணும். You will try பண்ணுங்க. அருமை அருமை, நல்லா பண்றீங்க, பண்ணுங்க. Okay, relax.
இந்த பிபி, ஹைப்பர் டென்ஷன், ஹார்ட் டிசீஸ் இவங்கெல்லாம் இதை தவிர்க்கணும். ஏன்னா நார்மல் பர்சன் வந்து இது செய்யலாம். Okay, relax. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சீத்தலி குளிர்ச்சி. இப்போ நம்ம ஓவர் ஹீட் ஆகி போகுது உடம்பு. இது ஒரு டூ மினிட்ஸ் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு எப்படியாப்பட்ட அந்த டென்ஷன், படபடப்பு, இந்த ஸ்வெட்டிங்லாம் கண்டிப்பாக நம்ம குளிர்ச்சி ஆயிடும் நம்ம உடம்பு. அதுதான் சீத்தல், சீத்தலி. உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ அப்படியே பிரீத்திங் வந்து மெதுவாக விட்டுட்டே இருங்க. அந்த சவுண்ட் வந்து அனுப்பி.